ரெண்டரை சென்டில் செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி அவ்வளோ வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க இருபதுக்கு ஐம்பத்தாறுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, அதாவது புது பஸ் ஸ்டாண்டுங்க. அங்கேருந்து நேராக வந்தீங்கன்னா வாஷிங்டன் நகருங்க. வாஷிங்டன் நகர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா அமுதராணி கல்யாண மண்டபம், அது பக்கத்தில் இது அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பது லட்சம் தாங்க. அது நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக வந்திருக்கு. உங்களுக்கு வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க. அமுதராணி கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துருங்க. டைல்ஸில் பிராண்டட் டைல்ஸ் தான் கொட்டியிருக்காங்க. ஒரு சின்ன காரணம் படிக்கிற அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. நல்ல தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பத்தனை பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. டிவி, பூஜா யூனிட் எல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சன் டைப்பில் கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் எட்டு எட்டுக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்குமே உங்களுக்கு அட்டாச் வந்துருதுங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடுகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்றதுக்கு இந்த நம்ம சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் இருக்குங்க, ஃபேஸ்புக் இருக்குங்க, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.